வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். மழை வந்துருச்சு. மழையினால் வரக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் ரொம்பவே அதிகமாகிருச்சு. என்னோடய தோட்டத்தில் நான் வந்து சின்ன வெங்காயம் பயிர் வச்சுருக்கேன். என்னோடய சின்ன வெங்காயம் பயிர் மழை காலங்களில் எப்படி நான் பாதுகாத்து வெளியே கொண்டு வருது, என்ன முறைகள் பண்ணுறது மூலமாக என்னோடய சின்ன வெங்காயத்தை கோழிக்கால் நோய் மற்றும் மழையில் இருக்கக்கூடிய அழுகல் நோயிலேருந்து காப்பாற்றி வெளியே வந்து என் பயிரை மகசூல் நோக்கி கொண்டு போகிறது அப்படிங்கிற பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயியாக இருக்கீங்க. மழை காலங்களில் சின்ன வெங்காயத்தில் எப்படி நோய் மேலாண்மை பண்ணுறது பற்றின தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Each and every second is important for you. நிறைய முக்கியமான சில விஷயங்கள்லாம் சொல்ல போகிறோம். முழுசாக லாஸ்ட் வரைக்கும் கவனிச்சிருங்க. இந்த வீடியோவை சின்ன வெங்காயம் விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அது மறக்காமல் ஷேர் பண்ணிட்டுங்க.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to சிவர், welcome to YouTube vivasayi channel. So மழைக்காலங்களில் பொதுவாக வந்து சீக்கிரம் தாவரத்தோட நோய் எதிர்ப்பு திறனை இழந்து ஒரு தாவரம் அதிகமான நோய்களுக்கு உட்காகக்கூடிய ஒரு டாப் 5 கிராப்பில் சின்ன வெங்காயம் முக்கியமான கிராப். சின்ன வெங்காயம் தமிழ்நாட்டோட பிரதான உணவு பயிர். வெஜிடபிள்ஸில் பர்டிகுலர் ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸில் நல்ல கேஷ் அண்ட் கமர்ஷியல் கிராப்ஸ் சொல்லக்கூடிய பயிர். பர்டிகுலர் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களிலுமே வெரி பெக்யூலராக வந்து ஒரு 6 மாவட்டங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், இன்னொன்று தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர், தென் வந்து பெரம்பலூர், திருச்சி. இந்த 5-6 மாவட்டங்களில் ரொம்ப ஹையஸ்ட் ஏக்கரேஜில் விளையும். மற்ற மாவட்டங்கள் அங்கங்கே சின்ன சின்ன பேக்கெட்ஸில் வளரும். ஸோ மழைக்காலங்களில் ஒரு 25 to 30 days இருக்கக்கூடிய பயிர் ப்ளஸ் 30 to 45 days இருக்கக்கூடிய இந்த ஒரு 15 நாளைக்கு மேலே 40 நாளைக்கு கீழே இந்த பீரியடில் இருக்கக்கூடிய வெங்காயத்தை காப்பாற்றுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ என்ன மாதிரி உரங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும், எந்த மாதிரி விஷயங்களை போடணும், என்ன மாதிரி மருந்துகளை உபயோகப்படுத்துறது மூலமாக இந்த நோயை பர்டிகுலராக இந்த கோழிக்கால் நோயை வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணி வர்றது. ஏன்னா மழை காலங்களில் இருக்கக்கூடிய தண்ணி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா வந்து அது கம்பல்சரி இந்த சின்ன வெங்காய பயிர்களுக்கு ஆபத்து. அது எல்லா சின்ன வெங்காயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும். தாள் வந்து ஈஸியாக மறைஞ்சு கீழே விழ வாய்ப்பு இருக்கும். ஈஸியாக ராட் ஆகிடும். பல்புன்னு சொல்லக்கூடிய அடிப்பகுதி, அந்த கிழங்கு உருவாகிற பகுதி இருக்கு இல்லையா, கட்டி பிரிஞ்சு உட்காரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஈஸியாக ராட் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ இந்த டைமில் எப்படி சரியாக அதை மேலாண்மை பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணி எவ்வளோ தண்ணி வந்தாலும் பரவாயில்ல, இம்மீடியட்டாக வெட்டி விடுங்க. வடிகால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சப்போஸ் தண்ணி ஒரு நாளைக்கு மேலே தேங்கி நின்றுடுச்சு அப்படின்னா அந்த பயிர் அழுகிறதுக்கு இம்மீடியட்டாக ஸ்டார்ட் ஆகும். அப்போ அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வடிச்சு விட்டுட்டு அமோனியம் சல்பேட் சார்ந்த உரங்கள், பர்டிகுலராக இந்த சொலு ஏஎம்எஸ் அழைக்கப்படக்கூடிய கீஸ்ரைட் மினரல்லேருந்து எடுக்கப்படக்கூடிய இந்த இது K+ நிறுவனத்தை சார்ந்த அமோனியம் சல்பேட். இப்போ மழை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஏக்கராக்கு அதிகபட்சம் 25 கிலோ வரைக்கும் நீங்கள் மேலே ஸ்ப்ரே கொடுக்கலாம். That means வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணி விடலாம். 25 கிலோ சொலியஎம்எஸ்ஸையும் கூட சூலு என்று அழைக்கப்படக்கூடிய டெபுகோனசோல் வித் சல்ஃபர், சூலு இல்லைனா வந்து இதில் கோத்ரேஜில் வந்து இன்னொரு பேரில் அழைக்கப்படும் சூலு டெபுகோனசோல் வித் சல்ஃபர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த மருந்தை ஒரு ஏக்கராவுக்கு 25 கிலோ அமோனியம் சல்பேட் கூட மிக்ஸ் பண்ணி ஏக்கத்துக்கு ஏக்கத்தை தூவி விட்டுருங்க. தூவி விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா ஹீட்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக வந்து மழை காலங்களில் அமோனியம் சல்பேட்டில் இருக்கக்கூடிய கீசைட் மில்லேருந்து எடுத்த அந்த அமோனியம் சல்பேட் இருக்கக்கூடிய கந்தகம் என்ன பண்ணும்னா கொஞ்சம் வெப்பத்தை வெளியிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பயிர் கொஞ்சம் குளிர்ச்சி கிடைக்கும்.
என்னதான் நீங்கள் மழைக்காலங்களில் பயிரை காப்பாற்றுறது, நார்மலாக வெயில் காலம் காப்பாற்றுறாலும் மழைக்காலங்களில் கொஞ்சம் ஹீட் இருந்தால் மட்டும்தான் வெங்காயம் வளர்ச்சி நிலைகள் நோக்கி போகும். இது எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்ச விஷயம். எந்த அளவுக்கு மழை காலங்களில் வெயில் அடிக்குதோ அதை பார்த்தா வெங்காயத்தோட வளர்ச்சி மாற்றங்கள் அடுத்த நிலைமைக்கு போகும், காய் ஊறுறது அப்படிங்கிறது நடக்கும். ஸோ மழை காலங்களில் இந்த கீசை மினரல்லேருந்து உருவான இந்த K+ ammonium சல்பேட்டை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுறது மூலமாக, that means வந்து இறச்சி விடுறது மூலமாக பார்த்திங்க அப்படின்னா பயிர் கொஞ்சம் ஹீட்டிங் கொடுத்து அது மூலமாக வந்து இம்மீடியட்டாக காய் உருவாகிறத உறுதி பண்ண முடியும். இன்னொன்று சர்ஃபேஸ் ஸ்டெரிலைசேஷன் அழைக்கப்படக்கூடிய, அதாவது இங்கே ஒரு வெங்காயம் இருக்குது, இங்கே ஒரு வெங்காயம் இருக்குது, ரெண்டுத்துக்கு நடுவில் ஒரு பூஞ்சானம் இருக்குது, டக்குன்னு வந்து பயிர் வந்து பூஞ்சானத்தினால அது தண்ணி தேங்கினால அழுகல் வந்தது அப்படின்னா எந்த அளவு பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்போட நிப்பாட்டுறதுக்கு இந்த அம்மோனியம் சல்பேட் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். சொலு ஏஎம்எஸ் 25 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு சூளு என்று அழைக்கப்படக்கூடிய டெபுகோனசோல் வித் சல்ஃபர், இந்த ரெண்டத்தையும் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஏகத்துக்கு இறச்சி விட்ருங்க. இறச்சி விட்டுட்டு மேலே அசாஸ்டோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் அப்படிங்கக்கூடிய மருந்து ஒன்று நேட்டிவ் நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை அமிஸ்டர் டாப் டெக்னிக் பண்ணாலும் சரி, லிட்டருக்கு 2 மில்லி, ப்ரொபிகோனசோல் டெக்னிக் லிட்டருக்கு 2 மில்லி, இது கூட ஒரு டானிக் சேர்த்து மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க. ஸோ முதல் ரவுண்டு நான் சொன்ன இந்த 3 மருந்து, ஒன்று பார்த்தீங்கன்னா அசாஸ்டோபின் டெபுகோனசோல் லிட்டருக்கு 2 மில்லி, ப்ரொபிகோனசோல் லிட்டருக்கு 2 மில்லி, கூட ஒரு டானிக் சேர்த்து மேலே ஸ்ப்ரே கொடுத்துருங்க. ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைஃப்ளாக்சோபின் வித் டெபுகோனசோல், நேட்டிவ் என்று அழைக்கப்படக்கூடிய ட்ரைஃப்ளாக்சோபின் வித் டெபுகோனசோல் ஏக்கராவுக்கு 100 கிராமும் கூட வந்து இந்த கிட்டாசின் ஒரு மருந்து இருக்கு இல்லையா, அது ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி மேலே ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். மேற்கொண்டு இந்த அழுகல் நோயினால் மழை ஈரத்தினால வந்து அழுகல் நோய் அப்படிங்கிறது அப்படியே காம் டவுன் ஆகிடும். இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம அடியில் போட்டுக்கோ அம்மோனியம் சல்பேட் அப்படிங்கிறது மேற்கொண்டு பூஞ்சா நோய்களை பரவாமல் பார்த்துக்கும். ஸோ மழை காலங்களில் உங்கள் பயிரிலிருந்து வெளிவரத்துக்கு இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வாயில உங்களுக்கு சொல்லிக்க ஆசைப்படுறது. நாம இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுறது மூலமாக மழை காலங்களில் தண்ணி தேங்கி நின்றுருந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப அழுகல் நோயிலிருந்து உங்கள் பயிரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து கோழிக்கால் நோய் தாக்கம் அதிகப்படியான இடங்களை பரவாமல் உங்கள் பயிரை தடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த டைமில் நான் சொல்லிக்க ஆசைப்படுறது. இந்த வீடியோவை மறக்காமல் சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.